வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். நம்மில் தொன்னூற்று ஒன்பது சதவீதம் பேர் மிக கடினமாக உழைத்தும் ஏன் ஒரு சராசரி வாழ்க்கையிலேயே முடங்கிப் போகிறோம்? அதே நேரத்தில் அந்த ஒரு சதவீதம் பேர் மட்டும் எப்படி சிகரங்களை தொடுகிறார்கள்? அவர்களிடம் மட்டும் ஏதாவது ஒரு மந்திரக்கோள் இருக்கிறதா? அல்லது அவர்களுக்கு மட்டும் அதிர்ஷ்டம் தானாக வந்து கதவை தட்டிக் கொடுக்கிறதா? உண்மை என்னவென்றால், தொன்னூற்று ஒன்பது சதவீத மக்கள் தங்கள் மனதிற்கு அடிமையாக வாழ்கிறார்கள். ஆனால் அந்த ஒரு சதவீத வெற்றியாளர்கள் மட்டுமே தங்கள் மனதை ஆள்பவர்களாக இருக்கிறார்கள். உண்மை என்னவென்றால், சாணக்கியர் இதனை இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே கூறிவிட்டார். ஒரு மனிதன் போர்க்களத்தில் ஆயிரம் வீரர்களை வென்று பெரும் வெற்றி பெறுவதை விட தன் மனதை வெல்வதே ஆகச் சிறந்த வெற்றி. நண்பர்களே, நீங்கள் கேட்கப் போவது வெறும் உரையல்ல. நீங்கள் சிக்கிக் கொண்டு இருக்கும் அல்லது உங்களை சிறை வைத்திருக்கும் அந்த தொன்னூற்று ஒன்பது சதவீத பேரின் சராசரி வாழ்க்கை முறையிலிருந்து உங்களை விடுவித்து அந்த ஒரு சதவீத வெற்றியாளராக உங்களையும் மாற்றப்போகும் ஒரு போர் வியூகம். உங்கள் வாழ்க்கையின் போர்க்களம் வெளியில் இல்லை, அது உங்களுக்குள்தான் இருக்கிறது. அந்த அகப்போரில் நீங்கள் வெல்லத் தயாரென்றால் வாருங்கள் நண்பர்களே, சாணக்கியரின் உலகிற்குள் நுழைவோம்.
முதல் மந்திரம்: உன்னுடைய முதல் எதிரியே உன்னுடைய மனம்தான். ஒரு மனிதன் தன் வாழ்வில் வெற்றி பெற தடையாக இருப்பவர்கள் யார் என்று தெரியுமா? நம்மை சுற்றியிருக்கும் எதிரிகளா அல்லது நம் வளர்ச்சியைக் கண்டு பொறாமைப்படும் உறவினர்களா? ஒருபோதுமில்லை. உங்களின் உண்மையான போர்க்களம் வெளியிலில்லை, அது உங்கள் எண்ணங்களுக்கு உள்ளேதான் இருக்கிறது. சாணக்கியரின் அர்த்தசாஸ்திரம் ஒரு அரசன் எத்தகைய வீரத்தை கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்வதற்கு முன்னால் அவன் எத்தகைய ஆத்மபலத்தை கொண்டிருக்க வேண்டும் என்றுதான் வலியுறுத்துகிறது. தன்னுடைய புலன்களை வெல்லாதவன் ஒருபோதும் அரியணையில் அமரத் தகுதியற்றவன் என்பது சாணக்கியரின் ஆணித்தரமான வாக்கு. நாம் ஒரு புதிய முயற்சியை தொடங்கும்போது நம் மனம் ஏன் பயப்படுகிறது? ஆரம்ப காலத்தில் மனிதன் காட்டில் வாழ்ந்தபோது ஒரு விலங்கைக் கண்டால் உயிர் வாழ பயம் தேவைப்பட்டது. ஆனால் இன்று அதே பயம் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கிறது. ஒரு மேடையில் ஏறவோ ஒரு தொழிலை தொடங்கவோ உங்கள் மனம் ஏன் மரண பயத்தை காட்டுகிறது? இந்த பயம்தான் உங்களை ஒரு சராசரி மனிதனாக வைத்திருக்கும் முதல் விலங்கு. இதை செய்யாதே, தோற்றுவிட்டால் அசிங்கமாகிவிடும் என்று நம்மை ஏன் தடுக்கிறது? மனம் எப்போதும் பாதுகாப்பை தேடுகிறது. நீ இப்போது இருப்பதே போதும், எதற்கும் அவசரப்படாதே என்று அது சொல்லும். இதுதான் உங்களை வளரவிடாமல் தடுக்கும் ஒரு மாயச் சிறை என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். இந்த சிறைக்குள் நீங்கள் இருக்கும் வரை நீங்களும் அந்த தொன்னூற்று ஒன்பது சதவீதம் மக்களில் ஒருவராகவே இருப்பீர்கள்.
கோபம், பொறாமை, சோம்பல் இவை அனைத்தும் உங்கள் மனதின் ஆயுதங்கள். உங்களை ஆள இவை முயற்சிக்கும்போது நீங்கள் அமைதியாக இருக்க பழகுங்கள். ஏனென்றால் உணர்ச்சிகளுக்கு அடிமையானவன் ஒருபோதும் தலைவனாக முடியாது என்பதுதான் உண்மை. இவ்வாறு உங்கள் மனதில் தோன்றும் இந்த எண்ணங்கள் அனைத்தும் நீங்கள் அல்ல, அவை வெறும் மின்சார தூண்டல்கள்தான். சாலையில் செல்லும் இரைச்சலைப் போல உங்கள் எண்ணங்களை ஒரு சாட்சியாக நின்று கவனியுங்கள். எனக்கு பயமாக இருக்கிறது என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். என் மனதில் ஒரு பயம் தோன்றியிருக்கிறது என்று சொல்லுங்கள். மனம் தோல்வியைப் பற்றிய பெரிய சித்திரங்களை வரைந்து காட்டும். நீ தோற்றால் உலகம் உன்னைக் கண்டு சிரிக்கும் என்று அது உங்களையே அச்சுறுத்தும். உண்மை என்னவென்றால் இந்த உலகிற்கு உங்களை கவனிக்க நேரமில்லை என்பதுதான். இந்த உண்மையை நீங்கள் உணர்ந்தால் உங்கள் பயம் பாதியாக குறைந்துவிடும். சாணக்கியர் சந்திரகுப்தனுக்கு முதலில் வாழ்வீச்சை சொல்லித்தரவில்லை, ஆத்மபலத்தைத்தான் தந்தார். ஒரு போர் வீரன் காயமடைந்த நிலையிலும் புன்னகைக்கத் தெரிந்திருக்க வேண்டும். அந்த உறுதிதான் உங்களை ஒரு சதவீதத்திற்குள் கொண்டு வரும். நண்பர்களே, உங்களுடைய மனம் உங்களை ஒரு குறுகிய வட்டத்திற்குள் சிறை வைக்கவே நினைக்கும். இது உங்கள் மனம் செய்யும் சூழ்ச்சி. நீ இப்படி இருப்பதே பாதுகாப்பு, எதையும் மாற்ற முயலாதே என்று மனம் சொல்லும் பேச்சை கேட்பதால் அவர்கள் இருக்கும் நிலையிலேயே இருந்து விடுகிறார்கள். தொன்னூற்று ஒன்பது சதவீதம் மக்கள் இதுபோன்ற எதிர்மறை எண்ணங்கள் எழும்போது அதை தங்களின் உண்மையான குரல் என்று நம்பி முடங்கிவிடுகிறார்கள். ஒரு கணம் சிந்தித்துப் பாருங்கள். ஒரு கருமையான மேகம் வானத்தை மறைப்பதால் வானம் கருப்பாகி விடுவதில்லை. அதுபோலவே உங்கள் மனச்சோர்வும் பயமும் தற்காலிகமான மேகங்கள். சாணக்கியர் சந்திரகுப்தனுக்கு கற்பித்தது, சிந்தனைகள் உன்னை ஆள அனுமதிக்காதே, உன் சிந்தனைகளை நீ ஆளப் பழகு. உங்களுடைய மனம் உன்னால் முடியாது என்று சொல்லும்போது ஏன் முடியாது என்று எதிர்கேள்வி கேளுங்கள். இதற்கு முன் செய்தவர்களை விட நான் எதில் குறைந்தவன் என்று தர்க்கம் புரியுங்கள். நீங்கள் ஒருவேளை நான் வெற்றி பெற்றுவிட்டால் என் வாழ்க்கை எப்படி மாறும் என்று கேளுங்கள். இப்படி தொடர்ந்து உங்கள் மனதிற்கு எதிர்கேள்வி கேட்கும்போது அதன் அதிகாரம் உடையத் தொடங்கும். உங்களை அடிமைப்படுத்த நினைத்த மனம் உங்களின் சிறந்த தொண்டனாக மாறும். இதுவே வெற்றியின் முதல் படி. நண்பர்களே, நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உங்களுடைய முதல் போர் உங்களுக்குள் உங்களின் எண்ணங்களோடுதான். எனவே உங்களை நீங்கள் வென்றுவிட்டால் இந்த உலகம் உங்கள் காரடியில் கிடக்கும்.
இரண்டாவது மந்திரம், உலகம் உம்மை ஏளனம் செய்யட்டும். யாராவது உங்களை பார்த்து சிரிக்கும்போது இதயம் வலிக்கிறதா? தோல்வியால் தலைகுனிய வேண்டியிருக்கிறதா? உங்களை கிண்டல் செய்கிறார்களா? தொன்னூற்றொன்பது சதவீத மக்கள் இந்த அவமானத்தை தாங்காமல் பின்வாங்கி விடுகிறார்கள். ஆனால் ஒரு சதவீத வெற்றியாளர்கள் இந்த அவமானத்தைத்தான் தங்கள் வளர்ச்சிக்கான எரிபொருளாக மாற்றிக்கொள்கிறார்கள்.
விதை மண்ணுக்கு கீழே இருட்டில் இருக்கும்போதுதான் வேர்விடுகிறது. அதுபோலவே உங்கள் கஷ்டகாலத்தில் நீங்கள் மறைந்திருந்து உங்கள் திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். உலகம் உங்களை கவனிக்காத நேரமே நீங்கள் உங்களை செதுக்கிக் கொள்ள கிடைத்த மிகச்சிறந்த நேரம். எதிரி உங்களை குறைவாக மதிப்பிடுவது உங்களுக்கு கிடைத்த வரம். சாணக்கியர் சொல்கிறார், உன் நகத்தையும் பல்லையும் மறைத்து வை, தேவைப்படும்போது மட்டும் காட்டு. மற்றவர்கள் உங்களை ஒரு ஏமாளி என்று நினைத்துக் கொண்டிருக்கும் போதே நீங்கள் ஒரு பெரும் சாம்ராஜ்யத்தை திட்டமிடுங்கள். சாணக்கியர் முதலில் மகலத்தை நேருக்கு நேராக தாக்கி தோற்றார். காட்டில் ஒளிந்து கொண்டிருந்தபோதுதான் சூடான கஞ்சியை ஓரத்திலிருந்து சாப்பிட வேண்டும் என்ற பாடத்தை கற்றார். நேரடி மோதலை விட ரகசியமான வளர்ச்சியே வலிமையானது. உங்கள் கனவுகளை யாரிடமும் சொல்லாதீர்கள். தொன்னூற்றொன்பது சதவீத மக்கள் தங்கள் திட்டங்களை ஊரெங்கும் சொல்லி மற்றவர்களின் கேலிக்கு ஆளாகி பாதியிலேயே விட்டுவிடுவார்கள். ஒரு சதவீத வெற்றியாளர்கள் வெற்றி கிடைக்கும் வரை மௌனமாக இருப்பார்கள். நந்த மன்னன் சந்திரகுப்தனை அலட்சியப்படுத்தினான். இந்த காட்டுவாசி பையன் என்ன செய்து விடுவான் என்று அவன் நினைத்த அலட்சியமே அவனது பேரரசு அழிவதற்கு காரணமாக அமைந்தது. உங்களை உலகம் அலட்சியப்படுத்தட்டும், அதுதான் உங்கள் பலம். எதிரி உங்களை பலவீனமானவர் என்று நினைக்கும் வரைதான் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். உங்கள் பலம் வெளியில் தெரியத் தொடங்கும்போது தடைகளும் அதிகமாகும். தொன்னூற்றொன்பது சதவீத மக்கள் சிறு முன்னேற்றத்தை கூட உலகிற்கு பறைசாற்றுவார்கள். ஒரு சதவீத மக்கள் மௌனமாக பலத்தை சேர்ப்பார்கள். இன்று சமூக வலைதளங்களில் எதற்கெடுத்தாலும் லைக் தேடும் கூட்டத்தில் நீங்கள் இருக்காதீர்கள். வெளிப்பகட்டு ஒருவனை ஒருபோதும் வெற்றியாளனாக மாற்றாது. உங்கள் வளர்ச்சி ஆழ்மனதில் இருக்க வேண்டும், ஆடையிலோ சமூக வலைதளப் பதிவிலோ அல்ல. உங்கள் உழைப்பு சத்தம் பக்கத்து வீட்டாருக்கு கூட கேட்கக்கூடாது. ஆனால் உங்கள் வெற்றியின் சத்தம் உலகிற்கே கேட்க வேண்டும். அந்த ரகசியத்தன்மைதான் சாணக்கியரின் ராஜதந்திரம். பெரிய காரியங்களை செய்யும்போது தடைகள் அதிகமாக வரத்தான் செய்யும். அந்த தடைகளை தவிர்க்க ஒரே வழி உங்கள் திட்டத்தை திரைமறைவில் செய்வதுதான். வெற்றியாளர்கள் தங்களின் பணிகள் பற்றி யாரிடமும் பேசுவதில்லை. உலகம் அவர்களை தோற்றுவிட்டார்கள் என்று ஏளனம் செய்யும்போது அவர்கள் அடுத்த அடி எடுத்து வைக்க தயாராகிறார்கள். நண்பர்களே, உங்களைப் பற்றிய கிண்டல்கள் ஒரு திரை போல உங்களை மறைக்கட்டும். அந்த திரைக்கு பின்னால் நீங்கள் ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தை கட்டுங்கள். நீங்கள் ஒரு நாள் திரையை விலக்கி வெளியே வரும்போது அதே உலகம் உங்களைக் கண்டு வியக்கும். மூன்றாவது மந்திரம், அசௌகரியமே உங்கள் மனதிற்கான நற்பயிற்சி. சுகமான வாழ்க்கை என்பது ஒரு மாயச்சிறை. தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் இந்த சொகுசான வாழ்க்கையை தேடித்தான் ஓடுகிறார்கள். ஆனால் சாணக்கியர் சொல்கிறார், சுகம் தேடுபவனுக்கு ஞானமில்லை.
அதிகப்படியான வசதிகள் உங்களை ஒரு நோயாளியாகவும் கோழையாகவும் மாற்றும். உடல் வலுப்பெற எப்படி கடுமையான பயிற்சிகளை செய்யும்போது வலியை அனுபவிக்கிறீர்களோ, அதுபோல உங்கள் மன உறுதி வளர அசௌகரியம் தேவை. கஷ்டங்களை ஒரு பயிற்சியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். சந்திரகுப்தன் அரண்மனையில் வளரவில்லை, காடுகளில் கற்களிலும் முட்களிலும் நடந்தான். அந்த வலிதான் அவனுக்கு ஒரு பேரரசை ஆளும் தைரியத்தை தந்தது. நீங்கள் இன்று அனுபவிக்கும் ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஒரு பாடம். நாம் அனைவரும் வசதியான ஒரு நடைமுறையை வகுத்து வைத்திருக்கிறோம். சாணக்கியரின் பார்வையில் இது ஒரு மென்மையான விஷம். ஒரு விலங்கு கூண்டுக்குள் பாதுகாப்பாக இருக்கும்போது தன் வேட்டையாடும் குணத்தை இழந்து விடுகிறது. சவால்களில்லாத வாழ்க்கை ஒரு மனிதனை உயிரற்ற இயந்திரமாக மாற்றுகிறது. தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் இந்த சொகுசு வளையத்திற்குள்ளேயே தங்கள் வாழ்நாளை கழித்துவிட்டு மறைகிறார்கள். கல்வியை தேடுபவனுக்கு சுகமில்லை, சுகத்தை தேடுபவனுக்கு கல்வி இல்லை. ஒரு அரசன் பஞ்சு மெத்தையில் உறங்கினால் அவனது மனம் சோம்பலாகும். தோல்வியாளர்கள் எப்போதும் இன்று மழை பெய்கிறது, இன்று எனக்கு தலைவலி என்று சாக்கு சொல்வார்கள். ஆனால் ஒரு சதவீத வெற்றியாளர்கள் சூழல் எப்படி இருந்தாலும் தன் வேலையை முடிப்பார்கள். நிலக்கரி அதிகப்படியான அழுத்தத்திற்கு உள்ளானால்தான் வைரமாக மாறுகிறது. உங்கள் வாழ்க்கையில் அழுத்தம் அதிகமாக இருந்தால் நீங்கள் வைரமாகிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். சந்திரகுப்தன் கடும் குளிரிலும் ஆற்றில் நீந்த வேண்டும், தரையில் உறங்க வேண்டும் என பயிற்சி எடுத்தான். இவை தண்டனைகள் அல்ல, போர்க்களத்தின் பசி மற்றும் வலியை தாங்கும் ஆற்றலுக்கான பயிற்சிகள். இன்று நீங்கள் படும் கஷ்டம் நாளை ஒரு பெரும் புயல் வரும்போது உங்களை ஒரு ஆலமரம் போல உறுதியாக நிற்க வைக்கும். வேதனைகளை தழுவிக்கொள்ளுங்கள், அவைகள்தான் உங்களை செதுக்கும் உளிகள். மிகவும் இக்கட்டான சூழ்நிலையிலும் நிதானமாக முடிவெடுப்பவனே உண்மையான வெற்றியாளன். அந்த நிதானம் வரவேண்டுமென்றால் நீங்கள் அன்றாடம் அசௌகரியங்களை சந்திக்க வேண்டும். நண்பர்களே, கடினமான வேலையை செய்யும்போது நமது மூளை புதிய பாதைகளை உருவாக்குகிறது. எனவே கஷ்டங்களை வெறுக்காதீர்கள், அவற்றைக் கொண்டு ஒரு புதிய பாதையை உருவாக்குங்கள். வெற்றி பெற்றவர்கள், சாதனையாளர்கள், புதிய கண்டுபிடிப்பாளர்கள் என்று யாரை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். இவர்கள் அனைவருமே அந்த கடினமான செயலை செய்து முடித்து ஒரு சதவீதத்தில் இருப்பவர்கள். வசதிகளை துறப்பது கடினம்தான், ஆனால் அதுதான் உங்களை ஒரு சதவீதத்திற்குள் கொண்டு வரும்.
நான்காவது மந்திரம், உனக்கு நீயே துணை. நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையின் மிக கசப்பான உண்மை என்ன தெரியுமா? நீங்கள் நடுத்தெருவில் நின்றாலும், உங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தாலும், உங்களை தூக்கிவிட வெளியிலிருந்து ஒருவரும் வரப்போவதில்லை. தொன்னூற்றொன்பது சதவீதம் மக்கள் தங்கள் கஷ்டங்களை மற்றவர்களிடம் சொல்லி அழுதுகொண்டே காலத்தை கடத்துகிறார்கள். ஆனால் உலகம் உங்களின் கதறலை ஒருபோதும் மதிக்காது, கேட்டுக்கொண்டே இருக்காது. சாணக்கியர் கூறுகிறார், தன்னை தானே காத்துக் கொள்ளாதவனுக்கு தெய்வமும் துணை நிற்காது. யாராவது வந்து உங்களுக்கு பண உதவி செய்வார்கள் அல்லது ஒரு வாய்ப்பை தருவார்கள் என்று காத்திருப்பது உங்கள் நேரத்தை நீங்களே வீணடிப்பதற்குச் சமம். ஒரு சதவீதம் வெற்றியாளர்கள் யாருடைய கைகளையும் எதிர்பார்ப்பதில்லை. உங்கள் வறுமைக்கும் உங்கள் தோல்விக்கும் உங்கள் பெற்றோரோ அல்லது இந்த சமூகமோ காரணமல்ல. உங்கள் வாழ்க்கைக்கு முழு பொறுப்பு நீங்களே. என் நிலைமைக்கு நான் தான் காரணம் என்று எப்போது நீங்கள் ஒத்துக்கொள்கிறீர்களோ அன்றே அதை மாற்றும் அதிகாரமும் உங்கள் கைக்கு வந்துவிடும். சந்திரகுப்தன் காட்டில் நின்றபோது அவனிடம் படைகள் இல்லை. அவன் நினைத்திருந்தால் நான் ஒரு அனாதை, என்னால் எப்படி பேரரசை வீழ்த்த முடியும் என்று அழுதிருக்கலாம். ஆனால் அவன் தன் கையிலிருந்த வாளை நம்பினான். சாணக்கியர் அறிவுரை சொன்னாரே தவிர அவனுக்காக களமிறங்கவில்லை. இந்த உலகம் ஒரு சந்தையைப் போன்றது. உங்களிடம் விற்பதற்கு தகுதி இருந்தால் மட்டுமே இந்த உலகம் உங்களை மதிக்கும். அதனால் உங்கள் சோகக் கதைகளை இங்கே விற்க முயலாதீர்கள். ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், ஒரு சதவீதம் வெற்றியாளர்கள் தங்கள் பலவீனத்தை யாருக்கும் காட்ட மாட்டார்கள். ஏனெனில் அது எதிரிகளுக்கு கொடுக்கப்படும் ஆயுதம். நீங்கள் விழுந்தால் நீங்களேதான் எழ வேண்டும். உங்கள் கால்களில் பலமில்லை என்றால் தவழ்ந்தாவது முன்னேறுங்கள். வாய்ப்புக்காக காத்திருப்பவன் அடிமையாகவே இறந்து போகிறான். தன் கைகளை நம்புபவனே சரித்திரம் படைக்கிறான். இருட்டில் உங்கள் நிழல் கூட உங்களை துணைக்கு வராது. அப்படி இருக்கும்போது மற்ற மனிதர்களை எப்படி நம்புகிறீர்கள்? ஒரு சதவீதம் வெற்றியாளர்கள் தனிமையைத்தான் நேசிக்கிறார்கள். ஏனெனில் தனிமையில்தான் ஒரு மனிதன் தன் உண்மையான பலத்தை கண்டறிகிறான். அடுத்தவர் தோளில் கை போட்டு நடப்பவன் அந்த தோள் விலகியதும் கீழே விழுவான். உங்கள் கனவு மற்றவர்களின் தயவில் இருக்கக்கூடாது. அது உங்கள் அறிவு, உங்கள் உழைப்பு இவற்றை நம்பியே இருக்க வேண்டும். இது மட்டுமே உங்கள் நிரந்தர சொத்து. நண்பர்களே, இன்று இந்த நிமிடம் ஒரு முடிவெடுங்கள். இனி யாரிடமும் எதற்காகவும் கையேந்த மாட்டேன். நீங்கள் ஒரு ராஜாவாகவோ அரசியாகவோ மாற வேண்டுமென்றால் முதலில் உங்களுக்குள்ளே அந்த திமிரும் தன்னம்பிக்கையும் பிறக்க வேண்டும். உங்களை காப்பாற்ற உங்களால் முடியும் என்று நம்புங்கள்.
ஐந்தாவது மந்திரம், மனதிடம் சமரசம் செய்யாதீர்கள்.
வெற்றி என்பது வெறும் திறமையல்ல, அது ஒரு போர். உங்கள் மனம் ஒரு மகா தந்திரக்காரன். நீங்கள் ஒரு காரியத்தை செய்யத் தொடங்கும்போது அது உங்களிடம் பேசும். இன்று ஒரு நாள் மட்டும் தூங்கலாம், இன்று மழை பெய்கிறது, உடம்பு சோர்வாக இருக்கிறது, இப்படி அது பல காரணங்களை அடுக்கும். சாணக்கியர் சொல்வது, ஒழுக்கம் என்பது உங்களை நீங்களே சிறைப்படுத்திக் கொள்வதல்ல, உங்களை நீங்கள் செதுக்கிக் கொள்வது. உங்களுக்கு பிடிக்காத ஒரு வேலையை உங்கள் இலக்கிற்காக செய்து முடிப்பதே உண்மையான ஒழுக்கம். தொன்னூற்று ஒன்பது சதவிகிதம் மக்கள் தங்கள் மனதின் இந்த கெஞ்சலுக்கு பலியாகி விடுகிறார்கள். சரி, நாளை பார்த்துக் கொள்ளலாம் என்று தள்ளி போடுகிறார்கள். அந்த நாளை என்பது அவர்களின் வாழ்க்கையில் ஒருபோதும் வராது. ஒரு சதவிகிதம் வெற்றியாளர்கள் தங்கள் மனதின் பேச்சை காதிலேயே வாங்குவதில்லை. ஒரே நாளில் உலகை மாற்ற முடியாது. ஆனால் தினமும் ஒரு சிறிய ஒழுக்கத்தை கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையை மாற்றலாம். சாணக்கியர் ஓர் அரசனுக்கு வகுத்த அட்டவணை மிக கடுமையானது. ஒரு நொடி தாமதத்தை கூட அவர் அனுமதிப்பதில்லை. தள்ளிப்போடுதல் என்பது ஒரு மெதுவான விஷம். அது உங்கள் கனவுகளை புற்றுநோய் போல அரிக்கும். இப்போதே செய் என்பதுதான் வெற்றியாளர்களின் தாரமந்திரம். தொன்னூற்று ஒன்பது சதவிகிதம் மக்கள் காத்திருப்பார்கள். ஒரு சதவிகிதம் மக்கள் களமிறங்குவார்கள். நண்பர்களே, தோல்வி வந்தாலும் அவமானம் வந்தாலும் நான் எடுத்த காரியத்தை முடிக்காமல் விடமாட்டேன் என்ற அந்த பிடிவாதம்தான் ஒரு சதவிகிதம் வெற்றியாளர்களை உருவாக்குகிறது. அந்த வைராகியம்தான் சாணக்கியரை நந்தவம்சத்தை வீழ்த்த வைத்தது. ஆறாவது மந்திரம், ஒரு சதவீத வெற்றியாளராக உருவெடுத்தல். நாம் பல ரகசியங்களை பார்த்தோம். இப்போது நீங்கள் ஒரு முக்கியமான புள்ளியில் நிற்கிறீர்கள். அந்த தொன்னூற்றொன்பது சதவீத சராசரி மக்கள் கூட்டம் இடது பக்கம் திரும்பினால், அந்த ஒரு சதவீத வெற்றியாளர்கள் வலது பக்கம் திரும்புவார்கள். அதுதான் தனிப்பாதை. நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள்? ஒரு சதவீத வெற்றியாளராக மாறுவது என்பது வெறும் பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, உங்கள் குணத்திலும் ஆளுமையிலும் ஏற்படும் மாற்றம். மற்றவர்கள் குழம்பி நிற்கும் சூழலில் நீங்கள் ஒரு தெளிவான முடிவை எடுக்க வேண்டும். அந்த தெளிவுதான் உங்களை உயர்த்தும். நேரம்தான் இந்த உலகின் விலைமதிப்பற்ற சொத்து. தொன்னூற்றொன்பது சதவீத மக்கள் நேரத்தை செலவிடுகிறார்கள். ஒரு சதவீத வெற்றியாளர்கள் நேரத்தை முதலீடு செய்கிறார்கள். உங்கள் வாழ்நாளில் நீங்கள் செலவிடும் ஒவ்வொரு வினாடியும் உங்களை செதுக்க வேண்டும். சாணக்கியர் அர்த்த சாஸ்திரத்தை முடிக்கும்போது, தன் மக்களை காக்கும் மன்னன் தெய்வத்திற்கு சமம். நீங்கள் வெற்றி பெறுவது உங்களுக்காக மட்டுமல்ல, உங்களை சார்ந்திருப்பவர்களை காப்பதற்காகவும் தான் என்றார். நீங்கள் உயரத் தொடங்கும்போது உலகம் உங்களை எதிர்க்கும். ஆனால் நீங்கள் உச்சியை தொட்டதும் அதே உலகம் உங்களுக்கு கைத்தட்டும். ஆனால் அந்த சமூகத்தின் கைத்தட்டலுக்காக ஓடாதீர்கள். உங்களின் மனசாட்சியின் திருப்திக்காக ஓடுங்கள்.
பாம்பு விஷமில்லாததாக இருந்தாலும் அது சீற வேண்டும். அப்போதுதான் உலகம் அதற்கு அஞ்சும். அதுபோல நீங்கள் பணிவாக இருந்தாலும் உங்கள் தன்னம்பிக்கையை ஒருபோதும் குறைய விடாதீர்கள். உங்கள் வெற்றிகள் சத்தமாக இருக்கட்டும், ஆனால் உங்கள் திட்டங்கள் மௌனமாக இருக்கட்டும். ஒரு சதவீத வெற்றியாளர்கள் தன்னை பற்றி தற்பெருமை பேசுவதில்லை, அவர்கள் செயல்கள்தான் பேசும். இன்று நீங்கள் இங்கிருந்து வெளியே செல்லும்போது ஒரு புதிய மனிதனாக செல்ல வேண்டும். இன்று நீங்கள் விதைக்கும் விதையே நாளை விருட்சமாகும். திட்டமில்லாத வாழ்க்கை இலக்கில்லாத பயணம். அதனால் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் நீங்கள் எங்கே இருக்க வேண்டும் என்பதற்கான வரைபடம் உங்கள் மனதில் இப்போதே உருவாக வேண்டும். இந்த பதிவு உங்கள் வாழ்வின் திருப்புமுனையாக அமையட்டும். சரித்திரம் படைக்க புறப்படுங்கள். உங்கள் சாம்ராஜ்யத்தை கட்டத் தொடங்குங்கள். உங்கள் வெற்றி முழக்கம் விண்ணைத் தொடட்டும். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.